தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நடிகர் விஜயின் மகன் Jason Sanjay சீக்கிரமாகவே இயக்குனராக அறிமுகமாக போகிறார் அப்படின்ற தகவல் எல்லாருக்குமே தெரியும். இவருடைய முதல் படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க இருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிற நிலையில் இந்த படத்தினுடைய ஹீரோ யார் அப்படின்ற தகவல் இப்போ வர தெரியவே இல்லை. இந்த நிலையில் Jason Sanjay படத்தில் இணைகிற நடிகர் நடிகைகள் உட்பட எல்லாருடைய அப்டேட்டையும் பொங்கலுக்கு படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். நடிகர் Vijay இப்போ அவருடைய 68வது படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. வெங்கட் பிரபு இயக்குற இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. நியூ இயர் ஸ்பெஷலாக அந்த 68வது படத்தினுடைய டைட்டிலை படக்குழு அறிவிச்சாங்க. The greatest of all time அப்படின்ற டைட்டிலில் Vijay அவர்களுடைய 68வது படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த நிலையில் தன்னுடைய அப்பாவுக்கு போட்டியாக அப்டேட் கொடுக்க ரெடி ஆகிட்டாரு விஜயினுடைய மகன் Jason Sanjay. அப்பா வழியில் இவரும் ஒரு நடிகராக அறிமுகமாவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஜேசன் லண்டனில் Cinema மேக்கிங் பற்றி படிச்சிருக்காரு. இதனால் இயக்குனர் கனவுல இருந்து அவர் விலகவே இல்லை. லைக்கா நிறுவனம் தயாரிக்கிற படத்தில் இவர் இயக்குனராக அறிமுகமாகிறாரு. யார்கிட்டையும் உதவி இயக்குனராக வேலை பார்க்காத Jason Sanjay முதல் படத்திலேயே பிரம்மாண்ட கூட்டணியோட களமிறங்குறாரு. இதுவரை Jason Sanjay Lyca productions மட்டுமே இந்த கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஹீரோ, ஹீரோயின், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், மற்ற நடிகர்கள் குறித்த விவரம் இதுவரைக்கும் அறிவிக்கவே இல்லை. இதனால் வர ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளில் பிஸியாக இருந்த ஜேசன் இப்போ ஷூட்டிங்க்கு போகவும் ரெடி ஆகிட்டாராம். இதனால் இந்த படத்தில் இணைஞ்சுள்ள மற்ற கூட்டணி குறித்த அறிவிப்பு லைக்கா நிறுவனம் அறிவிக்க ரெடி ஆகிட்டாங்க. அதுபடி Jason Sanjay லைக்கா கூட்டணியில் உருவாக போகிற படத்தினுடைய அடுத்த கட்ட அப்டேட்ஸ் வர்ற பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக போகிறதா சொல்லப்படுது. நியூ இயரை முன்னிட்டு Vijay அவர்களுடைய 68வது படத்தினுடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ஹைப்ல இருந்தே இன்னும் Vijay ரசிகர்கள் வெளிவராத நிலையில் Jason Sanjay படத்தினுடைய அறிவிப்புகளும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக ரெடியாக இருக்கு. இதனிடையில் Jason Sanjay இயக்கிற முதல் படத்தில் Vijay Sethupathi அல்லது துருவ் விக்ரம் ஹீரோவா நடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கடைசியாக வெளியான தகவல் படி இந்த படத்தில் கவின் ஹீரோவா நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த மாற்றம் நடந்திருக்கா அல்லது துருவ் விக்ரம் அல்லது கவின் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் ஹீரோவா அப்படிங்கிற தகவல் நமக்கு பொங்கல் அன்னைக்கு தெரிஞ்சிடும். இந்த படம் பேன் இண்டியா அளவில் 5 மொழிகளையும் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் உட்பட 5 மொழிகளில் இந்த படத்தை இயக்க சஞ்சய் முடிவு பண்ணியிருக்காராம். சஞ்சயினுடைய முதல் படம் 5 மொழிகளையும் வெளியானா அது அவருடைய கெரியருக்கு ஒரு மிக முக்கிய அடித்தளமாக அமையும் அப்படின்னு லைக்கா நிறுவனம் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் Vijay இதுவரை சோஷியல் மீடியாலேயோ சரி பொது வெளியிலேயோ சரி Jason சஞ்சய்க்கு வாழ்த்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.